Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. மீண்டும் இந்த மல்லை சத்யா பிரச்சனையை பற்றி பேச வேண்டியிருக்கு. அரசியலில் என்னதான் பிரச்சனை? ஒரு பிரச்சனையை அரசியல் சம்பந்தமாக பேசணும்னா கட்சி சம்பந்தமாக பேசுங்க, நிர்வாக சம்பந்தமாக பேசுங்க. நீங்கள் வெளியே வந்துட்டு வந்து ஒரே ஒரு குற்றச்சாட்டை மாறி மாறி நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால தான் நான் இந்த இடத்துல இந்த பதிலை நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்து ஏர்ந்திருக்கிறது. மல்லை சத்யா ரெண்டாம் தேதி உண்ணாவிரதம் இருக்கிறாப்புல. உண்ணாவிரதம் இருக்கிறது அவங்களோட சொந்த பிரச்சனை, சொந்த இது, நீங்கள் என்ன வேணாலும் இருந்துட்டு போங்க, அது ஒரு பிரச்சனை கிடையாது. நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க, அதை பற்றி எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பேட்டியில் என்ன கருத்தை நீங்கள் மாறி மாறி மக்களிடம் திணிக்கிறீர்கள் என்று சொன்னால், மறுமலர்ச்சி திமுக என்னவோ தலித்து விரோத கட்சியை போல் கட்டமைத்து கொண்டிருக்கிறதுக்கு தான் இந்த இடத்துல நான் பதில் சொல்ல வேண்டியிருக்குது. நீங்கள் ஒரு பேட்டி இல்லை, இரண்டு பேட்டி இல்லை, எல்லா பேட்டிகளிலேயுமே திராவிட இயக்கத்தை கொண்டு போய் தலித்து இயக்கத்துக்கு எதிராக நிறுத்துவதை தொடர்ச்சியாக செய்வதனால் யூனிவர்சில் மதியழகனாகிய நான் பேசுகிறேன். நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறீங்க. தாயகத்தில் வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், வாசுதேவநல்லூர் தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் சதன் திருமலைக்குமார் வந்து அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. டாக்டர் சதன் திருமலைக்குமார் அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. சரி, அந்த பேட்டி கொடுக்குற நிகழ்ச்சியில் வந்து பல்வேறு சம்பவங்களை செய்கிறாங்க. அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, மறுமலர்ச்சி திமுகவோட பொதுச் செயலாளர் தலைவர் vaiko அவர்கள் என்னென்ன செஞ்சுருக்கிறாங்க, இப்படியெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க, வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க, எத்தனையோ பேர்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க, அந்த வீட்டில் போய் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்ருக்கோம், வச்சுருக்கிறோம், எங்களுக்கு எல்லாம் பேதம் இல்லைன்னு அவர் வந்து சொல்கிறார். இருக்கிறத தான் அவர் வந்து சொல்கிறார். இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு யூடியூப் காணொலிகளில் நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது உண்டான இடங்கள்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இதே ஒரு ஒரு ஆண்ட பரம்பரையோட மனநிலை, ஒரு ஆளும் மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு திமிர்த்தனம், இப்படியெல்லாம் பேசலாமா, இந்த சொல்லே வந்து தவறானது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் என்ன தான் சொல்ல வாரீங்க? நீங்கள் முதல்ல முதல்ல அதை சொல்லுங்கள். நீங்கள் எல்லா காணொலியிலும் நீங்கள் நேரடியாக பேசுகிறீங்க. நீங்கள் செஞ்சதை சொல்கிறது தப்பா? அப்போ சொல்கிறத செஞ்சது தப்புன்னா ஆதி திராவிட நலத்துறை அமைப்புன்னு ஒன்று வச்சுருக்கிறதே தப்புன்னு சொல்லிடலாமா? அதை மல்லை சத்யா அவர்களுக்கு ஒரு சம்பவத்தை நான் நினைவு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய கீழ்வெண்மணியில் ஒரு மோசமான சம்பவம் நடந்து முடிந்தது. யாருக்காக தன் காலமெல்லாம் உழைத்தாரோ, தொண்டைக்குழியில் புற்றுநோய் வந்து மரணத்தை தொடுகின்ற வேளையில் கூட கடைசி நொடி வரை கடைசி தமிழனுக்காக பாடுபட்ட அந்த தலைவன் ஆட்சியில் இருந்த நேரத்தில் இரண்டே ஆண்டுகளில் கடைசி நேரத்தில் இப்படி ஒரு சம்பவம் கீழவெண்மணி சம்பவம் நடந்தது. அந்த கீழ்வெண்மணி சம்பவத்துக்கு படுகொலைக்கு பிறகு அண்ணா என்ன செஞ்சார் தெரியுங்களா?
அன்று ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சராக இருந்த சத்தியவாணி முத்து அவர்களைத்தான் அழைத்து கொண்டு சம்பவ இடத்துக்கு சென்றார். அப்போ கூட எத்தனை பேர் போயிருப்பாங்க? அப்போ அண்ணா அவர்கள் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சத்தியவாணி முத்து அம்மையாரை கூட்டி போனது தவறா? அப்போ எந்த கோயிலுக்குள் உள்ளே நுழையக்கூடாது என்று இந்துத்துவா பிராமணியம் எப்படி தடை செய்து விட்டிருந்ததோ வேதத்தின் பெயரை சொல்லி, அந்த கோயிலுக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரோடு அறநிலையத்துறை அமைச்சராக மாற்றி அறநிலையத்துறை நிர்வாக குழுவாக மாற்றி செஞ்சதெல்லாம் அப்போ தப்புன்னு சொல்ல வரீங்களா? திராவிட இயக்கத்தின் மேடைகளில் அதை நாங்கள் பெருமையோடு ஓங்கி குரல் கொடுத்து பேசி நாங்கள் பேசிக்கிட்டு வரோமே, அப்போ அதெல்லாம் தப்பா? என்ன சொல்ல வாரீங்க சத்யா? நீங்கள் பழி பேசலாம், உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் பேசலாம், ஆனால் ஏன் பிரச்சனைங்கிறதுக்கு அது நீங்கள் விடை சொல்லலை. அதுதான் நான் ஒரு காணொலியில் நான் போன வாரம் நான் பேசியிருந்தேனே, சரி வேண்டாம் உட்கட்சி பிரச்சனைக்குள்ளே நம்ம வந்து அதில் ரொம்ப தலையிடக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி நான் இருந்தேன். ஆனால் தொடர்ந்து தலித்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக நீங்கள் மறுமலர்ச்சி திமுகவை மட்டுமல்ல திராவிட இயக்கத்தையே நீங்கள் நிறுத்தக்கூடிய நிலைமையில் நீங்கள் இருக்கிறீங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்க? durai vaiko அவர்கள் வந்து போய் பிரதமரை சந்திச்சிருக்கிறாரு, அவர் bjp யோட நெருக்கம்னு சொல்கிறீங்க. அப்போது இன்றைக்கி கமலஹாசன் போய் துரை பிரதமர் modi யை போய் பார்த்துருக்கிறாரு, அதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? எந்த வேர்வை துளியும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர், ஒரு நடிகர் ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிவிட்டு டெல்லியில் போய் பதவியேற்று முடிச்சுட்டு நேரடியாக போய் பிரதமர் modi யை போய் இன்றைக்கி பார்க்குறாரு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிக்குள் வந்து குழப்பம் விளைவிக்கிறார் கமலஹாசன், குந்தகம் விளைவிக்கிறார் கமலஹாசன், அப்படி பேசுவீங்களா நீங்கள்? என்ன பைத்தியக்காரத்தனமான பேச்சு இது? யாருக்காக போயிருக்கிறாங்க? ரஷ்யாவில் படிக்கச் சென்ற மாணவனை அந்த நாடு இராணுவத்துக்கு பயன்படுத்துகிறது, கொலைக்களத்திற்கு இழுத்து செல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிறது நெஞ்சு பதபதத்து தாயகத்தில் இருந்து அவருடைய தாயும் தந்தையும் கண்ணீர் விட்டு பத்திரிகையாளர்கள் விட்டு கதறிய காட்சியின் அடிப்படையில் நாடாளுமன்றத்துக்குள்ளே போய் நேரடியாக durai vaiko அவர்கள் போய் பேசி அவரும் மிக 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 மிகமான வார்த்தைகளை, அதிகபட்ச வார்த்தைகளை, ரெஸ்பெக்டான வார்த்தைகளை பயன்படுத்தி பிரதமரை சந்தித்து, உள்துறை அமைச்சரோட கோரிக்கைகளோட வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து எல்லாம் பேசி வச்சிருக்கிறாரு. நீங்கள் அதை போய் எப்படி தேதி கொடுத்தாங்கன்னு இந்த பத்திரிகையாளர்கள்லாம் வேறு பேசுகிறாங்க. ஒரு நியாயம் வேண்டாமா? யாருக்காக போயிருக்குங்கிறது?
அப்போ உங்களுக்கு எதிராக நிற்கிறவர்கள் அத்தனை பேரையும் நீங்கள் கொண்டு போய் நேராக தலித்திய விரோதி அப்படிங்கிற அமைப்போடு நீங்கள் பேசுனீங்கன்னா என்ன அது? தத்துவ கவிஞர் அவர்கள் குடியரசு அவர்கள் மறைந்தார்கள். மறைந்து கே கே நகரில் வந்து அவர் ஓலை குடிசையில் குடியிருத்தார். அதை அவருடைய உடலுக்கு, இறந்த உடலுக்கு அஞ்சலி செலுத்த சென்ற பொதுச் செயலாளர் vaiko அவர்கள் அந்த வீட்டை பார்த்து அந்த இடத்தில் அவர் இறந்ததை விட அவர் நிலையை அறிந்து தான் கண்ணீர் விட்டாங்க. அப்போது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த காசு பணம் போட்டு அவருடைய வாரிசு எட்டு பேருக்கும் சென்னையில் சொந்தமாக வீடு கட்டி கொடுத்தாரு. அதை இருந்த அந்த பத்திரத்தை திருப்பி கொடுத்துருவாருன்னு சொல்கிறீங்களே. அப்போ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அவர் இருந்து சார்ந்திருந்த கட்சிகளிலேயோ அதுகளிலேயோ யாராவது அவர் நிலையை கட்டி கொடுத்துருப்பாங்களா? இல்லை, இன்றைக்கி இது vaiko அவர்கள் இல்லைன்னா அந்த வீடு குடும்பத்திற்கு அந்த எட்டு பேருக்கும் அந்த வீடு கட்டி கொடுத்துருக்கிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குமா? கலிங்கப்பட்டியில் இருக்கக்கூடிய தோழர் சந்துரு அவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்ததை சொல்லி காட்டுறாங்கன்னா ஏ செஞ்சதை தானே செய்கிறாங்க. அப்போ விரோத எதிர் சைடிலிருந்து நீங்கள் வந்து அந்த இதில் இருக்கக்கூடிய பெங்களூர் குணசேகரன் பேசும்போது பட்டியலிட்டாங்க இல்லையா? நீ என்ன நோக்கத்தோடு சத்யா பேசுகிறீர்களோ அதற்கான பதில் வினை தான் இது. அதை நீங்கள் ஏற்றுக்கிடணும். அதை இல்லாமல் போய் நீங்கள் என்னென்னமோ கதை சொல்கிறீங்க. டாக்டர் சிறு ததன் திருமலைக்குமாரை வந்து எந்த நோக்கத்தில் வந்து பேச வச்சாங்கங்கிறீங்க. சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ரகுராமன் அவர்களை ஏன் அந்த இடத்துக்கு கொண்டு போகலன்னு கேட்குறீங்க. அது வேற சமூக பிரச்சனையாக வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க. அரியலூர் அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களை ஏன் கூட்டு போகல? நீங்கள் ஏன் சதன் திருமலைக்குமார் வந்து அவரை மட்டும் கூட்டு வாரீங்கன்னா அப்போ உங்களுக்கு உள்நோக்கம் இருக்கு இல்லையா? ஆண்ட பரம்பரை அப்படிங்கிறதுல என்ன இது அற்பத்தனமான பேச்சு இது? டாக்டர் சதன் திருமலைக்குமார் யார் அது? அப்போ உன் மனசுக்குள்ள சாதி ஊறி போய் எல்லாத்தையும் சாதி பின்னணியை பார்த்து நீ பேசிக்கிட்டு அலையிறதை பார்த்தா உங்கள் மேல் இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதை கொஞ்சம் நஞ்சம் வைத்திருக்கக்கூடிய வெளியாள்கள்லாம் இனிமே தான் நீங்கள் யாருங்கிறத கவனிப்பாங்க. சதன் திருமலைக்குமார் யார் தெரியுமா? பொதுச்செயலாளர் vaiko அவர்கள் வந்து கல்லூரி மாணவர்களில் இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பை உருவாக்கிய போது மருத்துவக் கல்லூரியில் உருவாக்கப்பட்டவர் அவர். நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொல்கிறாப்புல என்னென்னமோ திராவிட இயக்க வரலாறு எங்களுக்கு தெரியாமல் யாரும் பேசிட முடியாது, கிழிச்சிட முடியாது. என்னை மாதிரி ஆயிரம் பேர் பேசுகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒப்புதல் அளித்தால் போதும். கையை தட்டியும் பேச முடியும், சொடக்கு போட்டும் பேச முடியும், குதிச்சும் பேச முடியும். நாங்கள் கூலிக்கு மாரடிச்சு எதுவும் பேசக்கூடாது, நியாயத்துக்கு தானே பேசணும். நீ என்ன பிரச்சனை இந்த கட்சியில்? உங்கள் மீது இருந்த குற்றச்சாட்டுக்கு நேரடியாக நீங்கள் அந்த பதிலை சொல்லாமல் நீங்கள் போய் வெளிமன்றத்தில் இருந்து சாதி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பிரச்சனையை தொடர்ச்சியாக பேசிட்டு உங்களை பின்னணியில் இயக்குவது யார் என்பது உங்களை அறியாமல் நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதான் முக்த பிரச்சனை. முக்தார் நிகழ்ச்சியில் போய் நீங்கள் பேசுகிறீங்க. இரண்டாம் ஆண்டு நிகழ்வில் என்ன பேசுகிறீங்க?
தோழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் வருவதற்குள் நான் இந்த மேடையை இடம் சார்ந்து நான் வெளியே சென்றுவிட விரும்புகிறேன். அப்படி இல்லை என்றால் என் மீது சாதிய குற்றச்சாட்டுகள் நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் என்ன, அதோட பொருள் என்ன? இருக்கிறவங்களாம் பைத்தியக்காரனா, ஏதும் தெரியாதவனா, அரசியல் அறிவற்ற முட்டாள்களா? என்னமோ நீங்கள் தான் பெரிய அரசியல் ஞானம் புரிஞ்சவனும், தந்தை பெரியாரோட நேரடி வாரிசாகவும் பேரறிஞர் அண்ணாவோட நேரடி வார்ப்பாவும் பேசுவதைப் போலவும் ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்கிறவர்கள்லாம் பைத்தியக்காரர்களைப் போல நினைத்து கொண்டு உளரக்கூடாது. நீங்கள் எதுக்கு விடுதலை சிறுத்தைகளோட தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து மேடை ஏறுவதற்கு அந்த மேடையில் நீங்கள் உட்காந்து என்ன சம்பந்தம் இருக்குங்கிறது யாருக்கு பதில் சொல்கிறீங்க? அப்படியா பொதுச்செயலாளர் vaiko அவர்கள் அந்த கட்சியை நடத்துகிறாங்க, உங்களை அந்த இடத்துல வச்சுருந்தாங்க. நான் பேசுறேன்னா ரெண்டு மணி நேரம் இந்த செய்திகளை வச்சு கூட என்னால் திராவிட இயக்கத்தை பற்றி பேச முடியும். அப்போ சொல்லுவதோட நோக்கம் என்ன? இதை நீங்கள் யாருக்கு ஃபேவராக சொல்கிறீங்க? நீங்கள் நீங்கள் தான் இயக்கத்திலிருந்து வெளியே போய் அந்த கட்சி மீது, மறுமலர்ச்சி திமுக மீது அபாண்டம் நீங்கள் வந்து பழி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இல்லைன்னா உங்கள் சரி நியாயத்தை நீங்கள் என்னத்தையா பேசிட்டு போங்க. இதன் மூலமாக திராவிட இயக்கத்தை கொச்சைப்படுத்துவது ஏன்? அதைத்தான் நாங்கள் வந்து கேட்குறோம். அப்போது தலித்துக்கு எதிரான இயக்கம் திராவிட இயக்கமா? அப்போ நீங்கள் பேச இப்படியெல்லாம் பேசுவீங்க. உங்களுக்கு செஞ்சு கொடுத்ததை வந்து யார் யாருக்கு என்ன செஞ்சு கொடுத்தார்? உங்களுக்கு மல்லை சத்யா அவர்களே, நீங்கள் இன்றைக்கு பேரூராட்சி உறுப்பினராக உங்கள் மனைவி இருப்பதற்கு கூட அந்த கட்சி தான் பொறுப்புன்னு சொல்லி அவங்க சொல்லக்கூடாதா? அப்படி பார்த்தா சாதியை சொல்லிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ இதோட பொருள் தெரிஞ்சு என்ன நினைப்பார்கள்? அதை நீங்கள் கொஞ்சமாவது நீங்கள் நினச்சி பேச வேண்டாமா? அடுத்து ஒரு முக்கியமான செய்தி, உங்களுக்காக யார் யார் பேசுகிறார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கிருந்தெல்லாம் குத்தி வருதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாமே தலித்திய அமைப்புகள், எல்லாமே தலித்தில் இருக்கக்கூடிய வாகை முத்தழகன் ஒருத்தர் சட்டை கூட போடாமல் அற்பத்தனமான அவருடைய பேச்சு, எப்படியெல்லாம் பேச விட்டு ரசிப்பது யார்? உங்களை வந்து பேசுகிற இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி கட்சியை விட்டு போனவன், பதினஞ்சு வருஷம் கட்டு கட்சியை விட்டு போனவன், பத்து வருஷம் கட்சியை விட்டு போனவன், சுடுகாட்டில் செத்து போனவெல்லாம் எந்திரிச்சு வந்து கூப்பாடு போட்டுட்டு பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? எல்லோரும் ஒட்டுமொத்தமாக அது நீங்கள் தலித்தியத்துக்கு எதிராக பேசுறீங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறேன். என்னமோ மற்ற இயக்கங்கள் யாருக்கு பெரிய அளவில் செஞ்சிட்டாங்க வச்சுட்டாங்க, நீங்கள் என்ன கருத்தை சொல்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. சங்கரன்கோவில் தொகுதியை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, ஒன்று போல் சாதி அமைப்புகளை பற்றி. அப்போ யாராவது ஒரு ஆள் ஒரு குரல் வந்து ஒன்று ஒலிக்கணும் இல்லையா? அதனால் நான் சொல்கிறேன், கூண்டோடு ராஜினாமா, மறுமலர்ச்சி திமுக கூடாரம் காலியானது. எத்தனை தடவை தான் அந்த செய்தியை போடுவீங்க? அப்புறம் இன்றைக்கி எதுக்கு நாளைக்கு செய்தி? சத்யாங்கிற கடைசி ஆள் தான் இருந்தார்னு சொல்ல வச்சு நீங்கள் பேசுகிறீங்களே, அது எப்படி இது? நீங்கள் எந்த இடத்திற்கு கொண்டு வரப்பட்டீர்கள் என்பதை பதினஞ்சு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கட்சியில் போகணும், கட்சியை விட்டு வெளியேறிய கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறார். உங்களுக்கு அந்த இடத்துல மாநில இளைஞரணி செயலாளராக இருந்தவர் தங்கவேல் என்பவர். சங்கரன்கோவில் தொகுதியில் தங்கவேல் இருந்தார்.
இன்றைக்கி கூட அவர் இந்த அறநிலையத்துறையில் அவர் வந்து பொறுப்பில் இருக்கிறார். அதை திமுக சொன்னால் அதை நீங்கள் அரசியலில் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அது தலித்திய பார்வைக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லிடுவீங்களா? சங்கரன்கோவிலில் இன்றைக்கி அவர் தான் இந்து அறநிலையத்துறை மறுமலர்ச்சி திமுக இளைஞரணி செயலாளராக இருந்தவர். அவருக்கு அரசியலை விட்டு கட்சியை விட்டு வெளியேறுகிற சூழல் வருகிற பொழுது அந்த இடத்திற்கு யாரை கொடுக்கலாம்? தெற்கு சைடு இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் அமைப்பு ச சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் கொடுக்க விட்டு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அதே பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய சகோதர அமைப்புக்கு ஒருவருக்கு கொடுக்கலாம் என்று சொல்லியவர் ராதாகிருஷ்ணன் என்று சொல்லுகிறார். போட்டது அதுதானே? சரி, அந்த இடத்துல நீங்கள் சொல்றீங்களே தத்துவ கவிஞர் குடியரசு அவர்கள் மறைவிற்கு பிறகு அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர், சமூகத்தை சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் யாருக்கு கொடுக்கலாம் போது நீங்கள் நெஞ்சிற்கு இனிய தளபதியாக, நெஞ்சிற்கு இனிய சகோதரராக அன்று இருந்த காரணத்தினால் இளைஞர் என்று பாராமல் ஒரு முதியவர் மரணத்திற்கு பிறகு உங்களை போட்டது தவறா? உங்களுக்கு தெரியலைன்னு சொன்னீங்கன்னா இதை நம்புறதுக்கு யாராவது என்ன சத்தியா நீங்கள் பேசுகிறது? உங்களுடைய திறமைக்குத்தான் அதை கொடுத்தாங்கன்னு சொன்னால் சென்னையிலெல்லாம் யாரும் இல்லாமல் இருந்தாங்களா? சமூகத்தின் பிரதிநிதித்துவம்னு தெரியாதா? திராவிட இயக்கத்தில் மறுமலர்ச்சி திமுக மட்டும்தான் முதன் முதலில் இந்த உட்பிரிவை கொண்டு வந்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது. மறுமலர்ச்சி திமுகவில் துணைப்போது எல்லா அமைப்புகளும் தலைமை பதவி முதற்கொண்டு கிளை அமைப்பு வரைக்கும் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு இடஒதுக்கீடு என்பதை போல் பதவியை கட்டாயம் போட வேண்டும் என்று சொன்ன பிறகுதான் திமுகவிலே அந்த பதவி போடப்பட்டது என்பதை யாரும் மறந்துட முடியாது. என்ன வரலாறு தெரியாதவங்களா இங்கே எல்லாம்? என்ன வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்கள் வந்து பேசிட்டு போகிறீங்க? பழி சுமத்துவதற்கு ஒரு அளவு வேண்டாமா? எந்த கோரிக்கைக்காக மதிப்புமிக்க தலைவர் திரு vaiko அவர்கள் வெளியில் வெளியேற்றப்பட்டாரோ, அது ரொம்ப முக்கியம், வெளியேற்றப்பட்டாரோ அதே வைத்துக்கொண்டு நீங்கள் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டாலும் வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன இது? இது எத்தனை காலம்? இதெல்லாம் ரொம்ப நாள் நம்ப மாட்டாங்க. பத்திரிகைகள் சப்போர்ட் பண்ணுறது எது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க தெரியுமா? எங்களுக்கும் தெரியும் உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க வைக்கிறாங்க. இப்போ நான் பேசுகிறேன், நான் ஒரு சின்ன பிரதிநிதித்துவம்டா, நாங்கள் என்ன பண்ணிட போகிறோம்? கூலிக்கா மாரடிக்கிற உண்மையை பேசணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. செய்து கொடுத்ததை சொல்லினா பத்திரத்தோடு திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய பதவியை திருப்பி கொடுத்துருவீங்களா? மறுமலர்ச்சி திமுக இன்னைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பதவியும் நீங்கள் உங்கள் மனைவி வைக்கக்கூடிய அந்த பதவியும் கட்சி கொடுத்த பதவி தானே. இப்போ உங்களுக்கு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ நீங்கள் இந்த பதவியை திருப்பி கொடுத்துட்டீங்களா? திருப்பி கொடுத்துருவீங்களா நீங்கள்? என்ன சத்தியா, என்னமோ யாருக்கும் காது இல்லாத மாதிரி நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா என்ன அர்த்தம்? அடுத்து அப்புறம் durai vaiko அவர் அப்படி பண்ணிட்டாரு, சாதி பார்க்குறாரு, அது பார்க்குறாரு, இது பார்க்குறாரு. இப்போ நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் இல்லாததை கூட இருக்க வைக்க போல பேசுறீங்க இல்லையா? நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு செய்தி மட்டும் நான் சொல்கிறதுக்கிறேன், அதோடு நான் முடிச்சுக்கிறேன். டைம் டைம் ஆகுது, எக்கச்சக்கமாகிடுச்சு. இது சத்யாவுக்கான பதிவாக நான் வைத்துக் கொள்கிறேன். விருதுநகரில் சிவகாசியோட ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தின் உட்பகுதியில் ஒரு பட்டாசு ஆலையில் வெடி விபத்து நடக்குது. அந்த வெடி விபத்தில் பாதிக்கப்பட்டது யார் தெரியுமா? இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் பிளந்துருச்சு, ஓடுகள் வெடிச்சிருச்சு, கட்டடங்கள் விரிசலாகி போயிருச்சு. அனைத்து சமூகம் மற்றும் நீங்கள் குறிப்பிட்ட சமூக மக்கள் தான் பெரும்பாலும் இருக்கக்கூடியவங்க. நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அத்தனை பேர் அங்கே அழைத்து, நீங்கள் சொல்கிற சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை அழைத்து அங்கே இருக்கக்கூடிய கோரிக்கை அந்த வீடுகளுக்கு நிதியினை கொடுத்து உணவுப் பொருட்களை கொடுத்து அத்தனை வீடுகளையும் செப்பனிட்டு கொடுத்தவர் மதிப்புமிக்க கழகத்தின் மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் திரு durai vaiko அவர்கள். இதெல்லாம் வெளியில் யாருக்கும் தெரியாது, அவங்களாம் இன்னும் பட்டியல் போடலை. நீங்கள் அத்தனை வீடுகளை ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்க, எல்லோருக்கும் நிதி உதவி செஞ்சாங்க. பேசினா நிறையா பேச வேண்டியிருக்கும். தஞ்சாவூரில் கழகத்திற்காக தலைவர் vaiko அவர்கள் கட்சியை விட்டு நீக்கப்பட்ட போது தீக்குளித்த அவர்களுக்கு அவர் வந்த பிறகு வீடு கட்டி கொடுத்து என்ன விளம்பரத்துக்கு அதெல்லாம் பண்ணிக்கிட முடியும்? அப்படி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாமே. சில விஷயங்கள் நான் நிறைய பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், சொல்லக்கூடாது. அப்படி செஞ்சதை சொல்லக்கூடாதுங்கிற மாதிரினா நீங்கள் செஞ்சதை சொல்லக்கூடாதுன்னு பதிவேற்றப்படவில்லை என்றால் எப்படி பேசுவது? நீங்கள் தொடர்ச்சியாக திராவிட இயக்கத்தை ஒட்டுமொத்தமாக தலித்திய இயக்கத்திற்கு எதிர் எதிர்நிலையில் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய செயலை செய்வதால் இந்த மாதிரி செயல்களுக்கு வந்து நான் உங்களுக்கு பதில் சொல்லி இப்படி பேசுனா ஏகப்பட்ட செய்திகளை பேசிட்டு போகலாம். எல்லா செய்திகளிலும் எல்லா சேனல்களிலும் எல்லா காணொலி காட்சிகளிலும் ஒரே செய்தி ஒன்று போல வருது. எப்படி வரும்? வரலாறு, அறிவியல், உள்ளரசியல் உங்களைப் போன்று அனைவருக்கும் தெரியும். எங்களை போன்ற ஆளுகளுக்கு கூடுதலாகவே அது தெரியும். எந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னா இது யாரால் எதற்காக பேசப்படுகிறது என்பதும் தெரியும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? பிரச்சனைகளை பேசுங்கள், உங்கள் பிரச்சனைகளை மட்டும் பேசுங்க. இதை தலித்திய பிரச்சனையாகவும் தலித் திராவிட இயக்கம் என்கின்ற நீங்கள் உட்மூடலை கூறுவதற்காக தலைவர் vaiko அவர்களையும் durai vaiko அவர்களையும் நீங்கள் பயன்படுத்துவது உங்களை அறியாமல். தனுஷு சொல்லுவானே விவேக்கை பார்த்து, சார் மைண்ட் வாஷ்னு ஓப்பனாக பேசுகிறீங்கன்னு சொல்லி ஓப்பனாக வெளியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நன்றி, வணக்கம் தோழர்களே.